வணக்கம் மீனராசி அன்பர்களே அக்டோபர் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு வீட்டில் ஓரளவு மகிழ்ச்சி நிம்மதியும் நல்லபடியாகவே இருக்குங்க கணிசமான பண வரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கிடைக்கிற பணத்தை சேமித்து வச்சுக்கோங்க பிற்பகுதியில் உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்கும் பணம் கிடைச்சிட்டு ஆடம்பரமாக செலவுகள் செஞ்சிட வேண்டாம் குடும்ப தேவைகள் நல்ல முறையில் நிறைவேற்றி கொடுப்பீங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறது போகிறது வரது வீட்டுக்கு தேவையானது வாங்கிறது ஆடம்பரம் அல்லாத தேவைகளை பூர்த்திக்கு செய்வது கொள்வது உங்களுக்கு ரொம்ப முக்கியம் காரியங்கள் அனுகூலமாகவே உங்களுக்கு நடக்கும் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அந்த காரியங்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு காரியங்கள் அது நல்லபடியாக முடிஞ்சு கொடுக்க சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அது நல்லபடியாக முடிச்சு கொடுத்துரும் சிலருக்கு ரொம்பவே தடங்களாக இருந்துகிட்டு இருந்தது எனக்கு திருமணம் ஆகலை எனக்கு ரொம்ப தடங்கல் கொடுத்துக்கிட்டு இருந்தது அந்த தடங்கல்களை சரி செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைய கொடுங்க தடைப்பட்ட திருமணம் கூடி வரும் உங்கள் கையில் இருக்கிற பொருட்கள் வீட்டிலே ஆகட்டும் இல்லை எங்கேயோ வெளில கடைக்கு போகிறீங்க ஏதாவது செய்கிறீங்க எடுத்துகிட்டு போகிறீங்க ஃபோன் எடுத்துகிட்டு போகிறீங்க எங்கேயோ வச்சுட்டு மறந்து வந்துடாதீங்க ஃபோனை கையோடு கொண்டு வாங்க மறதிகள் உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் உண்டு மந்தம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அந்த மந்தத்தன்மையை போக்கி கையில் பொருட்களை பத்திரமாக எடுத்துகிட்டு போகிற பொருட்கள் பத்திரமாக எடுத்துகிட்டு வாங்க பொருள் விரயம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலம் அமையுது அதற்குண்டான காலங்கள் அப்படின்றதுனால நீங்கள் கையில் வச்சுருக்கிற பொருட்கள் பத்திரமாக கொண்டு போய் பத்திரமாக கொண்டு வர வேண்டிய ஒரு கடமை உங்களுக்கு இருக்குது ஊதிய உயர்வு பனி உயர்வுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது அதே நேரத்தில் வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்களையும் மேலதிகாரிகளையும் அனுசரித்து போகிறது அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது வியாபாரம் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்தில் தொழிலில் ஒரு கணிசமான ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பும் அமையக்கூடியதாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது வியாபாரத்தில் நல்ல கணிசமான லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா அதுக்காக புதிய தொழில் நீங்கள் தொடங்குறீங்க அப்படின்னா அதுக்கு ஒன்றுக்கு பத்து முறை நீ ஆராய்ச்சி செஞ்சு தான் தொடங்கணும் பொதுவாக வியாபாரத்தில் விரிவுபடுத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் நீங்கள் செய்கிற ஒரு வியாபாரத்தை விரிவுபடுத்துறது நல்ல பலனை கொடுக்குமே தவிர புதுசாக ஒரு புதிய தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கூட்டு தொழிலாக இல்லாமல் நீங்கள் தனியாக தொடங்குறது ஓரளவு சிறப்பு தரும் கூட்டு தொழில் அப்படின்னும்போது கூட இருக்கிறவங்க எப்படி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க அவங்களால ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய தொழில் தொடங்கும்போது தனியாக தொடங்குறது உங்களுக்கு சிறப்பை தரும் கூட்டு தொழிலாக தொடங்கிறது உங்களுக்கு ஏமாற்றத்தை தரும் மற்றபடி நீங்கள் கணிசமாக வரக்கூடிய பண வரவை சேர்த்து வைத்து பின்னாடி யூஸ் பண்ணுறதுன்றது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் ஆடம்பர செலவுகள் செய்தால் வீணாக பின் நாட்களில் கஷ்டப்படுறது நீங்களாக தான் இருப்பீங்க அதனால் பார்த்து செலவு பண்ணுங்கள் திங்கட்கிழமையில் சிவன் வழிபாடும் பிரதோஷ காலத்தின் போது நந்தி வழிபாடும் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தை சிறப்பான ஒரு மாதமாக அமைத்து கொடுக்கும் நன்றி வணக்கம்